DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் சுக்குன்னு சொல்லக்கூடிய இஞ்சியை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை என்று சொல்வார்கள். சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய கடவுள் இல்லை என்று ஒரு பழமொழி இருக்கிறது. சுக்குன்னா ப காஞ்சா சுக்கு, பச்சையாக இருந்தால் இஞ்சி, ஜிஞ்சிபர் அஃபிஷினாலிஸ் அப்படிம்பாங்க, மருத்துவ தாவரவியல் பெயர். இஞ்சி இல்லாத உணவே இல்லைன்னு தான் நம்ம சொல்லலாம். இந்த இஞ்சி மிகச்சிறந்த ஒரு காயகற்ப உணவுப் பொருள். காயம்னா தெரியும், உடம்பு. கற்பம் என்றால் நரை, திரை, மூப்பு, பிணி, மரணம், இது வராமல் தடுப்பதைத்தான் கற்பம் என்று சொல்வார்கள். காயகற்ப குணம் உள்ளது தான் இந்த இஞ்சி. இந்த இஞ்சியை உணவில் பிரதான ஒரு மூலப்பொருளாக தினசரி நாம் பயன்படுத்துகிறோம். இப்போது காய்ச்சல் இருந்தால், சளி இருந்தால், அதே போல் வயிற்று வலி இருந்தால், வாய்வு தொந்தரவு இருந்தால், செரிமான பிரச்சனை இருந்தால், இதய பாதிப்பு இருந்தால், இரத்தத்தில் கொழுப்பு படிஞ்சிருந்தால், உடல் பருமன் இருந்தால், இப்படி பல்வேறு காரணங்களால் ஏற்படக்கூடிய நோய்களை முழுமையாக இந்த இஞ்சி தீர்ப்பதால் தான் இந்த இஞ்சியை வந்து ஒரு காயகற்ப உணவுப் பொருள் என்று சொன்னார்கள். காயமென்ற உடலை கற்பமாக பாதுகாக்கக்கூடியது இஞ்சி. அதனால தான் நரை, திரை, மூப்பு, பிணி, மரணம் வராமல் தடுக்கக்கூடியது இஞ்சி. இந்த இஞ்சியை நீங்கள் பயன்படுத்துங்கம்பாங்க. எப்படி பயன்படுத்தலாம்? உணவில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சாம்பார் வைக்கிறாங்க, ரசம் வைக்கிறாங்க, துவையல் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த இஞ்சி இல்லாமல் செய்யவே முடியாது. இஞ்சி துவையலை வந்து பயன்படுத்தலாம். அதே போல் இஞ்சி சாறு எடுத்து தேன் கலந்து தினசரி காலை மாலை ரெண்டு வேளை தொடர்ந்து பயன்படுத்தலாம். இஞ்சி ஜீரகம் ரெண்டையும் என்ன பண்ணலாம், இஞ்சியை தட்டி முதல்ல அந்த இருக்கிற அதில் பார்த்தீங்கன்னா கால்சியம் நிறைய இருக்கும். அந்த இஞ்சியை நல்லா அரைச்சி தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நேரம் வச்சுட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிஞ்ச பிறகு அடியில் வந்து அந்த படிவங்கள்லாம் படிகங்கள் வந்து அந்த சத்து எல்லாம் கீழே தங்கி இருக்கும் மணல் மாதிரி. அதை வந்து நம்ம மேலே வந்து தெளிவான நீர் இருக்கும். அந்த தெளிவான நீரை எடுத்து அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், பயன்படுத்த வேண்டும். முழுமையாக பயன்படுத்தினா நிறைய கால்சியம் அந்த சத்துக்கள் வந்து நிறைய உள்ளே சேரும். அதனால் ஸ்டோன் ஃபார்மேஷன் கூட நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இஞ்சி சுரசம்னு சொல்லுவாங்க. இஞ்சியை நல்ல சாறு எடுத்து இதை கொதிக்க வச்சு அதில் இரும்பு கம்பி என்ன பண்ணுவாங்க, சுட வச்ச இரும்பு கம்பியை வந்து அதில் வந்து சொருகும்போது அந்த கெட்ட சத்துக்கள் எல்லாமே வந்து மாறிடும். இதை நம்ம பயன்படுத்தலாம்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் வந்து இஞ்சி சுரசம் என்று சொல்வார்கள். இப்படி இஞ்சியை வந்து எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். இப்போ காய்ச்சல் இருக்குது அப்படின்னு சொன்னால் இஞ்சி சாறு, துளசி சாறு, தேன் கலந்து அதை நம்ம ஒரு வேளை, இரண்டு வேளை, மூன்று வேளை கொடுக்கலாம். இஞ்சி சாறு, துளசி சாறு, கொத்தமல்லி சாறு இதை வந்து நம்ம தனியாக ப எடுத்து அதை கொடுத்தா இந்த வயிறு சார்ந்த பிரச்சனைகள் அகட்டுவாய் அகற்றி வயிறு உப்புசம், பசியின்மை, செரியாமை இதற்கு வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு மருந்தாக இதை நம்ம பயன்படுத்தலாம். அடுத்தது இஞ்சியை வந்து துவையலாக பயன்படுத்தலாம். இஞ்சியை வந்து ஊறுகாயாக பயன்படுத்தலாம். இஞ்சியை வந்து நல்லா அரைச்சி சாறு எடுத்து அந்த சாறை வந்து தெளிய வச்சு அந்த சாறில் ஒரு ஐந்து எம்எல் சாறு எடுத்து அஞ்சு எம்எல் தேன் கலந்து காலை இரவு தொடர்ந்து நம்ம என்ன பண்ணலாம், பயன்படுத்தினா இந்த ரத்தத்தை சுத்தம் பண்ணும், இதயத்தை வந்து பாதுகாக்கும், நுரையீரலை பாதுகாக்கும். இஞ்சி பூண்டு இந்த ரெண்டையும் எடுத்து ஒரு அஞ்சு கிராம் எடுத்து இஞ்சி சாறு ஒரு அஞ்சு எம்எல், பூண்டு சாறு ஒரு அஞ்சு எம்எல், அதே போல் எலுமிச்சம்பழச்சாறு ஒரு ஐந்து எம்எல், தேன் வந்து ஒரு பதினைந்து எம்எல் கலந்து காலையில் இது மூணையும் கலந்து காலையில் ஒரு பதினஞ்சு எம்எல், இரவு ஒரு பதினஞ்சு எம்எல் ஆகாரத்திற்கு பிறகு தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் இதயத்தை, நுரையீரலை, இரத்தத்தை, உடல் பருமனை, மூளையை இதெல்லாம் பலப்படுத்தி இதில் உள்ள கொழுப்புகளை எரித்து இரத்த ஓட்டத்தை சீராக்கி நமக்கு ஆரோக்கியத்தை தரும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.